உதவி செய்யணும். நாலடியாரில் வரலாற்று புகழ்பெற்ற முத்தரையர்கள் இருபத்தி ஏழு பெயர்களில் மாநிலம் முழுவதும் வாழ்கின்றார்கள். அந்த இருபத்தி ஏழு பெயர்களையும் முத்தரையர் என ஒரே பெயரில் அழைக்க வேண்டும் என்று ஏற்கனவே அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அவர்களில் ஒரு பிரிவினர் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்றும் ஒரு பிரிவினர் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்றும் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளனர். இந்த சமுதாய மக்களிடையே இரு பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அதை நமது தளபதியார் அவர்கள் தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டு, தமிழக ச- அரசு பணியாளர் தேர்வாணைய உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கழகாட்சியில் முத்தரையர்கள் நியமிக்கப்பட்டார்கள். தற்பொழுது நலிவடைந்தவர்களுக்கு வலிமை சேர்த்திடும் எங்கள் திராவிட நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்தரையர் சமுதாயம் சார்ந்த ஒருவரை அரசு பணியாளர் தேர்வாணைய உறுப்பினராக நியமித்து முத்தரையர் சமுதாய மக்களின் மலக்குறையை போக்கிட வேண்டும் என்று கேட்டு.
முத்தரையர் சமுதாய கோரிக்கைகளை முசிறி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காடுவெட்டி ந. தியாகராஜன் அவர்கள் தெளிவாக சட்டமன்றத்திலே எடுத்து வைத்திருக்கின்றார். அன்னாருக்கு முத்தரையர் சமூகத்தின் சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இருபத்தொன்பது பட்டப்பெயரிலே வாழ்கின்ற முத்தரையர் சமூகத்திற்கு தனி உள் ஒதுக்கீடு வழங்கிட வேண்டுகின்றோம். இந்த ஆண்டு பேரரசருடைய ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது அவதார திருநாள் கொண்டாடப்படுகின்றது. ஆகவே திருச்சி மாவட்ட அளவில் அரசு விழாவாக கொண்டாடப்படுகின்ற பேரரசர் பிறந்தநாள் விழாவை மாநிலம் முழுவதும் கொண்டாட அரசாணை வெளியிட வேண்டுகின்றோம். பேரரசர் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் அமைத்திட வேண்டுகிறோம். தமிழ் நிலத்தை ஆண்ட பெரும்பாட்டன் பெரும்பிடுகு முத்தரையருக்கு சென்னையிலே மணிமண்டபம் அமைக்க வேண்டுகின்றோம். இவற்றையெல்லாம் திராவிட மாடல் அரசு செய்து தரும் என்று நம்புகின்றோம். ஓம் சக்தி காலாப்பிடாரியே போற்றி.